ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். லோன் டிஃபால்ட்னா என்ன? எதனால லோன் டிஃபால்ட் அப்படின்ற வார்த்தையை கலெக்ஷனுக்கு வரக்கூடிய பர்சனும் நமக்கு கால் பண்ணக்கூடிய டெலிகாலர் டீமும் எதுக்கு இந்த வார்த்தையை நம்ம மேல பிரயோகிக்கிறாங்க? உண்மையாலுமே அதுக்கு நம்ம சரியான ஆள் தானா? நம்ம மேல இந்த லோன் டிஃபால்டர்ன்ற ஒரு சாயத்தை பூசலாமா அப்படின்றது. இந்த லோன் டிஃபால்ட்னா ரெண்டு வகை அப்படின்றது படுத்துங்க. அந்த ரெண்டு வகைனா என்ன? லோன் டிஃபால்டர் ஆகாம இருக்க என்ன செய்யணும்? லோன் டிஃபால்டர் ஆயிட்டதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்ற எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்க போறோம். ஸோ நம்மளுடைய உரிமைகள் இருக்கிற சட்ட நிலவரங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுவும் முழுமையா தெரிஞ்சுக்கணும். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அறகுறை புரிதல் அப்படின்றது கண்டிப்பா நமக்கு ஒரு ப்ராக்டிக்கலா ஸோ அதை நம்மளால இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் விட்டுரும். பாதி தெரிஞ்சுட்டு பாதி பேசினா அது நீங்களே யோசிச்சு பாருங்க, நல்லா இருக்காது. சரி, ஓகே, இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து பாத்திரலாம். லோன் டிஃபால்டர் இந்த வார்த்தையை எடுத்த உடனே நம்ம மேல பிரயோகிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூடாதுதான். ஸோ ஒரு மாசம் கட்டலினா இந்த டிஃபால்டர் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள போகக்கூடாது. ஸோ அது ஒன்றும் சட்டப்படி போகக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. ஸோ அந்த கட்டமைப்புக்குள்ள இது வராதுன்னு நான் சொல்றேன் நான். ஸோ டிஃபால்ட் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 90 நாளுக்கு மேல ஒரு கஸ்டமர் லோன் வாங்கி அதை திரும்ப செலுத்தாம இருக்கிறாங்கன்னா RBI rules படி அதை NPA, அதாவது நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு அறிவிச்சிருவாங்க. நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்ற பட்சத்தில் இது வரா கடன் லிஸ்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள இது போகும். அடுத்து ரைட் ஆஃப்குள்ள போயிடும். அதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோ இன்னைக்கே நான் போடுறேன் நான். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனுக்குள்ள போயிடும். அப்படி இந்த மாதிரி வந்தாதான், 3 மாசம் கட்டாம இருந்தாதான் இதை வந்து டிஃபால்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுலயே ரெண்டு விதமான டிஃபால்டர் இருக்காங்கன்னு சொன்னா இல்லைங்களா? அந்த ரெண்டு விதமான டிஃபால்டர் என்னன்னா, ஒரு விதமான டிஃபால்டர் அப்படின்றவரு ஸோ இன்டென்ஷனல் டிஃபால்டர், இன்னொரு விதமான டிஃபால்டர் அப்படின்றவர் சுச்சுவேஷனல் டிஃபால்டர். ஸோ இன்டென்ஷனலுக்கும் சுச்சுவேஷனுக்கும் இங்க நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. வேணும்னே கடன் கட்டாதவர், இங்க சந்தர்ப்ப சூழ்நிலை, என்னால கடன் கட்ட முடியாத சூழ்நிலை, எனக்கு இப்ப பணம் இல்லை, எனக்கு ஏதாவது விபத்தாயிடுச்சு, இல்லை உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி சூழ்நிலைகள் ப்ராப்பர் ரீசனோட கடன் கட்டாதவர். ஆனா சிபில் ரெண்டு பத்தியும் ஒன்னா தான் பார்க்கும், அது வேற, நம்ம ப்ராப்பரா இங்க சொல்லாத வரைக்கும். ஸோ டிஃபால்ட்னா இதுதான். டிஃபால்ட் அப்படின்ற வார்த்தையை இதுக்கு தான் பிரயோகிப்பாங்க. அண்ட் அதே போல நீங்க டிஃபால்ட் ஆயிட்டீங்க, டிஃபால்ட் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா, ஸோ அது பெருசா எந்த தப்பும் கிடையாதுங்க. சார் டிஃபால்ட்ல இருக்கீங்க, கொஞ்சம் கட்டி விட்டுருங்க சார், கட்டாம இருக்கிறீங்க அவ்வளவுதான், ஸோ கொஞ்சம் கட்டி விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி தான். அதை வந்து பெரிய குத்தமா சொல்றதும், ஸோ ரொம்ப கில்ட் ஆகிற மாதிரி சொல்றதும், அதை நீங்க எடுத்துக்கிறதும் அதுக்கு வந்துட்டு இங்க வேலையே கிடையாது.
சரி, ஓகேங்க. அடுத்தது, நான் டிஃபால்ட் ஆகாம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? நிறைய பேருக்குள்ள இந்த ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். நான் டிஃபால்ட் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, கட்ட முடியாத சூழ்நிலை வரதான் செய்யும் இந்த இடத்துல. அப்படி வரும் பொழுது முன்னாடியே நீங்க என்ன செய்யணும், முதல்ல இருந்தே சொல்லிடுறேன் நான். முதல்ல 2ல இருந்து 3 நாளுக்குள்ள நீங்க வந்து நேட்ச் போட்டிருப்பீங்க, ஆட்டோ டெபிட் போட்டிருப்பீங்கல்ல, அந்த டேட்டுக்குள்ள 2ல இருந்து 3 நாளைக்கு முன்னாடியே, இப்போ வந்துட்டு 3ஆம் தேதி எனக்கு டியூனா இப்பயே என் அக்கௌண்ட்ல பணம் இருக்குது ரிங் அப்ளிகேஷனுக்கு. ஸோ இப்பயே நான் பணத்தை மெயின்டைன் பண்றேன். அப்போ இப்போ நான் அது 10 நாளாவே இருக்குது என் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து வாங்கி வச்சுட்டேன் நான். ஸோ 10 நாளாவே இருக்கு. அப்போ இந்த அவைலபிள் பேலன்ஸ் காட்டும் பொழுது எனக்கு அந்த பணம் டெபிட் ஆகாம போச்சுன்னா அது என்னுடைய பிரச்சனை கிடையாது, அவங்களுடைய பிரச்சனை தான். முதல்ல நம்ம இந்த மாதிரி பணத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே போல நீங்க லோன் பணத்தை ரெடி பண்ணி நேராக கட்ட போறீங்க, ஆப்ல கட்ட போறீங்க அப்படின்னாலும் நீங்க ஒரு 2 நாளைக்கு முன்னாடியாவது அந்த பணத்தை கட்டணும். Because update ஆகிறதுக்கு டிலே ஆச்சுன்னா அது கூட நம்மள டிஃபால்ட் லிஸ்ட்ல அப்படின்றத தள்ளி விட்டுரும். ஒரு மாசம் கட்ட சந்தர்ப்ப சூழ்நிலை கட்டாம விடுறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அதை கண்டினியூ பண்ணிட்டே போயிடுறாங்க. என்னடா இவ்வளவு வட்டி ஆயிடுச்சு, இந்த காசை ரெடி பண்றது நம்ம கஷ்டப்பட்டோம், இன்னும் வேற காசு ரெடி பண்ணுமா அப்படின்ற மாதிரி அப்படியே ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி வந்து போய்கிட்டே இருக்கு. இதனால தான் டிஃபால்டர் வந்துட்டு ரொம்ப அதிகமாகிடுறாங்க. ஸோ இதுல அதிகமாக பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷனல் டிஃபால்டர் தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. ஒருவேளை என்னால் அந்த டேட்டுக்கு ரெடி பண்ணி பணத்தை கட்ட முடியல, அடுத்தது நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க உடனடியாக உங்களுடைய வங்கியை தொடர்பு கொள்ளுங்க. வங்கியை வந்துட்டு ஃபோன் மூலியமா தொடர்பு கொள்றது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஒன்று நேராக போயிடுங்க, இல்லைன்னா மெயில் மூலியமா கம்யூனிகேஷன் பண்ணுங்க. இது போல எனக்கு வருமானம் இல்லை, வருமானம் கம்மியாயிடுச்சு, இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்துட்டு என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி டைம் கொடுங்கன்னு கேட்கலாம். டைம் கேட்டிங்கன்னா அவங்க கம்பல்சரி வந்துட்டு ஒரு பார்ட் பேமெண்ட்டை கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு டைம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கக்கூடியதும் நீங்கள் பேசக்கூடிய விஷயத்தையும் பொறுத்து இது மாறும். இந்த மாதிரி கேட்டால் அவங்க டைம் அப்படின்றது கொடுப்பாங்க. ஒரு பார்ட் அமௌண்ட்டாவது பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த கட்டம் அப்படின்றது என்னன்னா ரீஸ்ட்ரக்சர் மொரட்டோரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க முன்கூட்டியே இதை சொன்னாதான், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க அவங்கள்ட்ட சொல்லிடணும் என்ன சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே விபத்து அப்படின்றது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சடன்லி நடக்கிறது. ஸோ பிளான்டு வேலையை விட்டு தூக்க போறாங்க, இன்னும் 2 மாசத்துல வேலை இருக்காது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் இல்லைங்களா? இல்லை வேற ஏதாவது கமிட்மெண்ட் வருதுன்றது விஷயம் தெரியுங்களா? அதை முன்கூட்டியே பேங்க்ல நீங்க அப்ரோச் பண்ணி பேசுறது பெட்டர். முக்கால்வாசி பேர் ஒரு மாசம் 2 மாசம் கட்டாம தான் பேங்க்குக்கே போறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, முதல்ல இந்த பெண்டிங்கை கட்டுமாங்க, அப்புறம் அது அப்படியே ரொட்டீனா மாறிடும். பெண்டிங்கை கட்ட முடியாத சூழ்நிலை ரொட்டீனா இவங்க டிஃபால்ட்டா அப்படியே பேமெண்ட் பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்களே. ஸோ இதுதான் நீங்க முன்கூட்டியே சொன்னீங்கன்னா மொரட்டோரியமும் ரீஸ்ட்ரக்சரும். அதனால தான் உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, இதுல நம்ம வந்துட்டு இந்த நேட்ச் எழுதும்போது வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி போடுறோம்ல, இந்த 3 வருஷம் 5 வருஷம் போடுறோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் நான். ஸோ இதனால தான் நம்ம அதாவது எக்ஸ்டெண்ட் பண்றோம் இதை.
நம்ம வந்துட்டு வருஷத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கான காரணம் என்ன, ஒருவேளை இந்த மாதிரி மொரட்டோரியம் ரீஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வருதுன்னா அப்போ அந்த வந்து மறுபடியும் நம்ம மேட்ச் ஃபார்ம் வந்து எழுத தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றது கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி தெளிவாக அந்த வீடியோல நான் போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. அண்ட் அதே போல நம்ம முன்கூட்டியே இதெல்லாம் நம்ம பண்ணிடணும். பார்ட் அமௌண்ட் கட்டிடணும், இல்லை முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நீங்க முன்னாடியே ஒரு நாள் 2-3 நாளைக்கு முன்னாடியே அந்த பணத்தை அப்படின்றத உங்களுடைய வங்கி கணக்குல வச்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணணும். தயவு செஞ்சு இந்த கடனை அடைக்க வேற ஒரு கடன் எடுத்து கட்டிடாதீங்க. இங்க ஒரு கடன் இருக்கும், இங்க ஒரு கடன் இருக்கும், டபுள் the கடனாக மாறிடும். அதனாலதான் நிறைய பேர் இன்னும் மாட்டிக்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்தது, ஸோ டிஃபால்ட்டை தடுக்க முயற்சி பண்ண, தடுக்க முடியல. அது கட்டவும் முயற்சி பண்ண, கட்டவும் முடியல. சரி, எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தேன், முடியல. ஆயிட்டேன் நான் டிஃபால்ட்டர், ஒரு சுச்சுவேஷன் டிஃபால்ட் அப்படின்றது ஆயிட்டேன். அப்போ இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் அப்படின்றது உங்களுக்கு என்ன நடக்கும், செய்யலான்றதை விட என்ன நடக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லேட் பேமெண்ட் சார்ஜஸ், பெனால்ட்டி இதெல்லாம் அதிகமாக வரும். சிபில் ஸ்கோர் இரண்டாவது குறையும், சிபில் ஸ்கோர் கம்பல்சரி குறையும். உங்களுக்கு வேற எங்கேயாவது லோன் அந்த ஆப்ஷன் அப்படின்றது வரவே வராது, ரொம்ப ரேர். பேங்க் தரப்புல இருந்து, வங்கி தரப்புல இருந்து நீங்க எதுல லோன் எடுத்திருக்கீங்களோ அதை பொறுத்த வரைக்கும் அவங்க லீகல் லெட்டர்ஸ் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்கு. லீகல் ப்ரொசீஜர் போகும். அதே போல இந்த collection person morning 8 to evening 7 o'clock இதுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்க ஒரு டிஃபால்டர் ஆகும் பொழுது நடக்கும். ஒரு டிஃபால்டர்னா இதுதான், இன்டென்ஷனல் டிஃபால்டர், சுச்சுவேஷனல் டிஃபால்டர் அப்படின்றது ரெண்டு கேட்டகரியில இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில நம்ம எந்த கேட்டகரியா இருந்தாலும் சரி, சிபில் ரிப்போர்ட்டிங், லேட் பேமெண்ட் இதெல்லாம் சிஸ்டம் முடிவு பண்ணக்கூடியது, ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். ப்ராப்பரா நம்ம தரப்புல இருந்து என்னுடைய சுச்சுவேஷன் இதுதான், என்னால் கட்ட முடியாத சுச்சுவேஷன் இதுதான் இருக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து பேமெண்ட் வந்து கம்மி பண்ணி கொடுங்க, இஎம்ஐ எனக்கு வந்து தொகையை கம்மி பண்ணி கொடுங்க, ரொம்ப பேர்டனா இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லும் பொழுது அந்த வங்கி இதுக்கான ஒரு ஓகே என்ன பண்றது, இவர் நேரடியாக வந்து நியாயமா சொல்றாரு இல்லைங்களா, இதுக்கு கண்டிப்பா நம்ம ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வங்கி தரப்புல இருந்து உங்களுக்கு மொரட்டோரியமோ இல்லை வந்துட்டு ரீஸ்ட்ரக்சரோ இல்லை பார்ட் பேமெண்ட்டோ இதை வந்துட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஒரு கட்டமைப்பு அப்படின்றது தாங்க. ஸோ சுச்சுவேஷனல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இன்டென்ஷனல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. வேணும்னே கட்டாமல் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? தூங்குறவங்கள எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது. இவங்களுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் அது ஓகே, ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு போவாங்க. ஓகே கைஸ், ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் டிஃபால்டர்னா என்ன அப்படின்றது. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு டிஃபால்டர் ஆகாம இருங்க. ஏன்னா CIBIL impact, late payment charge, penalty இதெல்லாம் அதிகமாக வரும், ஃபியூச்சர்ல லோன் கிடைக்காது. அப்படி டிஃபால்டர் ஆயிட்டீங்கன்னா இந்த மாதிரி கட்டமைப்பு அப்படின்றதுக்குள்ள போங்க. இல்லை எனக்கு தொகை ரொம்ப பெருசு, என்னால் என்ன பண்றது தெரியலன்னா செபி ரிஜிஸ்டர்ட், அப்புறம் லீகல் அட்வைசர், இவங்க மூலயமா இதை நீங்க அப்ரோச் அப்படின்றத பண்ணுங்க. கண்டிப்பா இதை அவங்க உங்களுக்கு எப்படி சட்டப்படி இதை எப்படி சரி பண்ணி கொடுக்குறது அப்படின்றத பார்த்து சரி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அந்த மொபைல் வேணும்னா கீழே லிங்க் இருக்கு, தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.